இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, எல்லாம் கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒருவேளை வேலைக்கு போயிட்டு களைச்சு போயிட்டு வந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைய நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு சிந்தனை என்னவென்று சொன்னால், இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் அன்னை மரியாள். அன்னை மரியாளினுடைய குணநலன்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மறையுரையின் வழியாக நமக்கு தெளிவாக வெளிப்படும். இன்றைய நாளிலே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன அன்னை மரியாளை பற்றி? பெரிய லெவல்ல வந்து இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்குள்ள உங்களை கூட்டிட்டு போகணும் அப்படின்றது எனக்கு வந்து ஆசை கிடையாது. ஆனா அன்னை மரியாளை பற்றி இரண்டாம் வத்திக்கான் சங்கம் லூமன் ஜென்சியும் அப்படின்ற ஒரு நூலுல, ஒரு பகுதியில, ஒரு டாக்குமெண்ட்ல, ஒரு மடல்ல தெளிவாக நான்காவது அதிகாரத்துல வந்து எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அன்னை மரியாள் எப்படி இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான பகுதியை பெற்றுக்கொண்டார் என்று சொல்லி. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொன்னா, எதுக்காண்டி அன்னை மரியாளை இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தில் நாம் இவ்வளவு கொண்டாடுகிறோம், இன்றைய நாளில் அதை ஒரு தலைப்பாக எடுத்து ஏன் சிந்திக்கின்றோம் என்று சொன்னால், அதை தெரியப்படுத்த வேண்டும் அல்லது அதை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதல் வத்திக்கான் சங்கத்தில் அன்னை மரியாளினுடைய நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் வத்திக்கான் சங்கத்துல கிட்டத்தட்ட வந்து ஒரு ஜான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்தர் ஒரு முன்னூத்தி அறுபத்தாறு பத்த பக்கத்துக்கு வந்து பக்கங்களுக்கு வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். முதல் வத்திக்கான் சங்கத்தின் அன்னை மரியாளினுடைய நிலை என்ன என்று சொல்லி அதுல வந்து ஒரு ரெண்டு விதமா பிரிக்கிறாப்ல. ஒண்ணு என்ன தெரியுமா, மேக்சிமம் ஆஃப் the people, அதாவது கொஞ்சம் கூடுதல் எண்ணிக்கை உடைய பீப்புள் அன்னை மரியாளை பற்றி என்ன நினைக்கிறாங்க. Minimum tendency of the people, கொஞ்சம் கம்மியா குரூப் உள்ள ஆட்கள் அன்னை மரியாளை பற்றி என்ன நினைக்கிறாங்க. இப்ப மேக்சிமம் முதல் வத்திக்கான் சங்கத்துல அன்னை மரியாளை பத்தி என்ன தெரியுமா நினைச்சாங்க? என்ன நினைச்சாங்க அப்படின்னு வந்து சொன்னா, அன்னை மரியாள் இறைவனுக்கு இணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அன்னை மரியாளுக்கு புகழ்ச்சி பாடல் பாடுறோம், அன்னை மரியாளுக்கு திருஜபமாலை சொல்றோம், அன்னை மரியாளுக்கு வணக்கங்கள் நிறைய சொல்றோம், அன்னை மரியாளுக்கு மன்றாட்டுகள் நாம் சொல்றோம். அப்ப அன்னை மரியாளும் இறைவனும் ஒன்றா அப்படின்ற ஒரு சிந்தனை நிறைய பிள்ளைகளுக்கு, நிறைய மக்களுக்கு மேக்சிமம் ஆஃப் the tendency அப்படி போச்சான். இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன தெரியுமா, அப்படி ஏன் அன்னை மரியாளுக்கு புகழ் பாக்கள் பாடணும், மன்றாட்டு சொல்லணும், அப்படி ஏன் அன்னை மரியாளை தூக்கி வச்சு நம்ம வந்து கொண்டாடணும், அன்னை மரியாள் ஒரு சாதாரண மனுஷி தானே, அவளுக்கு ஏன் இவ்வளவு பெரிய புகழ் பாடல், அவள் இறைவனினுடைய தாயாக இருந்தாலும் கூட அவள் மனித இயல்பில் இருந்ததால் இவ்வளவு பெரிய புகழ்ச்சி பாடல் அன்னை மரியாளுக்கு தேவையில்லை என்பது கொஞ்சம் பகுதியான மக்கள் அந்த ஊர்ல, அந்த ஏரியால, அந்த தெருவுல, அந்தந்த வீடுகள்ல பேசிட்டு இருக்கிறாங்க.
இப்ப இதை ரெண்டையும் சேர்த்து மொத்தமா ஒரு லாக் அடிக்கணும், ஒரு ஆப் அடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இந்த இரண்டாம் வத்திகான் சங்கம் உள்ள நுழையிறாங்க. இரண்டாம் வத்திகான் சங்கம் தொடங்கின தேதி தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் அக்டோபர் மாதம் பதினோராம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி முடிய கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து கருதினாள்கள் குருக்கள் யார் யாரோ வந்து உக்காந்து ஒரு பெரிய வட்ட மேசையில தண்ணியை வச்சுட்டு உக்காந்து பேசிட்டு உக்காந்துருக்கிறாங்க. ரைட்? இதுல வந்து என்ன அப்படின்னு வந்து சொன்னா, அந்த லூமன் ஜென்சியும் நான் ஏற்கனவே சொன்னேன் பாத்தீங்களா, அந்த லூமன் ஜென்சியும்ன்ற சாப்டர்ல அன்னை மரியாளை பத்தி முதல் வத்திக்கான் சங்கத்துல இப்படியெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது, இதற்கு ஒரு தெளிவான முடிவுரை வேண்டும் என்பதற்காக நான்காவது பத்தியில் கிட்டத்தட்ட அன்னை மரியாளை பத்தி ஒரு எட்டு குணநலன்களை கொடுக்குறாங்க. அந்த எட்டு குணநலன்கள் எதை பத்தி தெரியுமா? அன்னை மரியாளுக்கு புகழ் பாடுதல் பாடுதலை பற்றி கிடையாது. அன்னை மரியாளுக்கு நாம் ஜெபமாலை சொல்வதை வைத்து கிடையாது. அன்னை மரியாளுக்கு சோஸ்திர பலிகள் நிறைய நம்ம சொல்றோமே அதை வைத்து அந்த டிஸ்கஷன் அமையல. அன்னை மரியாள் செய்த புதுமைகளை எடுத்துக்கொண்டு அந்த வட்டமேச மாநாட்டுல உட்கார்ந்து அவங்க பேசல. அவங்க பேசிய ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அன்னை மரியாள் விவிலியத்தில் எந்த அளவு ஆக்கப்பூர்வமாக இருக்கின்றார் என்பது மட்டும்தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். ஆக முதல் வத்திக்கான் சங்கத்துல பெரிய பீப்புள் பேசுனாங்கல்ல, அதை பத்தி அவங்க டிஸ்கஸ் பண்ணல. வத்திக்கான் டூல முதல் வத்திக்கான் சங்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு சில பேர் சின்ன குரூப்பா இருந்துகிட்டு இவங்க மனுஷி தானே, ஏன் இவங்களுக்கு இவ்வளவு பெரிய புகழ் பாடல் பாடணும்னு சொல்லி கேட்டாங்கல்ல, அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணல. அவங்க அதெல்லாம் தாண்டி டிஸ்கஸ் பண்ண விஷயம் என்ன தெரியுமா? இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துல அன்னை மரியாள் அன்னை மரியாள் இறை வார்த்தையில் விவிலியத்தில் எந்த அளவு ஆக்கப்பூர்வமாக மிளிர்ந்து ஒளிர்ந்து கொண்டிருக்கிறாள் என்பதுதான். புரியுதா? புரியுதா? கொஞ்ச நேரம் ஹிஸ்டரி மாதிரி போங்க, அதுக்கப்புறம் நம்ம டியூன்ல வந்துருவோம். என்ன ஒரு பிரச்சனையும் கிடையாது, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ரைட்? அப்ப முதல் வத்திக்கான் சங்கம் ஏன் அன்னை மரியாள அப்படி வச்சிருந்தது, இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அன்னை மரியாளிடமிருந்து எதை எடுத்துக்கொண்டது என்பதை இப்ப நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திருக்கேன். ரைட்? First one. இப்ப ரெண்டாவது என்ன தெரியுமா? அப்ப அன்னை மரியாள் விவிலியத்துல ஒரு மிகப்பெரிய ஆக்கப்பூர்வமான இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் விவிலியத்துல எங்கேயா இருக்கிறாங்க காமியா? அதுதான் வத்திக்கான் சங்கத்தினுடைய அந்த ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சு பேர் உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ண விஷயம். அதுலதான் தெளிவா ஒரு விஷயம் சொல்லுது, அன்னை மரியாள் விவிலியத்தினுடைய தொடக்க நூல் புத்தகத்தில் மூன்றாவது அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தில் தெளிவாக இருக்கிறாள் என்றும், திருவிவிலியத்தினுடைய நடுப்பக்கம் எசாயா இறைவாக்கினர் ஏழாவது அதிகாரத்தினுடைய இரண்டாவது வசனத்தில் இருக்கிறார் என்றும், திருவிவிலியத்தினுடைய இறுதி பகுதி திருவழிப்பாட்டு புத்தகம் பனிரெண்டாவது அதிகாரத்தினுடைய ஒன்றாவது வசனத்திலிருந்து அன்னை மரியாளினுடைய தாக்கம் இருக்கின்றது என்றும் சொல்லிக் கொடுத்தார்கள். ஆக திருவிவிலியத்துல முதல் பக்கம் அன்னை மரியாள், நடு பக்கம் அன்னை மரியாள், கடைசி பக்கம் அன்னை மரியாள். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முதல் பக்கம் அப்படி என்ன சாமி அன்னை மரியாள்? தொடக்க நூல் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தினுடைய வசனத்தை படிச்சு பாருங்க. உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் என்ன உண்டாக்குவேன்? என்ன உண்டாக்குவேன்? பகையை உண்டாக்குவேன். ஒரு வித்து வந்து அதனுடைய தலையை நசுக்கும் நசுக்கும். ஆக அன்னை மரியாளினுடைய இண்டிகேஷன் தொடக்க நூல் புத்தகத்திலேயே தெளிவாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நிரூபித்து காண்பித்தவர்கள் இந்த வத்திக்கான் சங்கத்தை சார்ந்த இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து பேரும். எசாயா புத்தகம் ஏழாவது அதிகாரத்தினுடைய வசனங்களை படிச்சு பார்த்தீங்கன்னு வைங்களேன், தெளிவாக ஒரு விஷயம் சொல்லுது. என்ன தெரியுமா? கன்னி கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பார், அந்த மகனுக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவேன். ஆக விவிலியத்தினுடைய தொடக்க நூல் புத்தகமும் அன்னை மரியாளை பற்றி பேசுகிறது. விவிலியத்தினுடைய நடுப்பக்கமும் அன்னை மரியாளை பற்றி பேசுகிறது. விவிலியத்தினுடைய கடைசி பகுதி திருவெளிப்பாடு பன்னெண்டாவது அதிகாரத்தினுடைய ஒன்றாவது வசனம். அன்னை மரியாள் ஒரு பயங்கரமான சீட்ல உட்கார்ந்திருக்கிறாப்லையா, அவருடைய ஆடை வெண்ணிற ஆடை போன்று இருக்கிறதா, நிலா அவருக்கு காலுக்கு கீழே இருக்கிறதா, நட்சத்திரங்கள் பன்னெண்டும் அவரினுடைய தலைக்கு மேல் உட்கார்ந்து இருக்கிறதா. இதைத்தான் வத்திக்கான் சங்கம் பேஸா எடுத்துக்கிட்டு அன்னை மரியாளினுடைய கேரக்டரை ஒவ்வொன்னையும் புட்டு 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 வைக்கிறாங்க. ஆக திருவிவிலியத்தினுடைய தொடக்கம், நடுப்பகுதி, இறுதி பகுதி அனைத்தும் அன்னை மரியாள் என்பதால் அன்னை மரியாளை பற்றி பேசுவது தகும் என்பதை வத்திக்கான் சங்கம் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுத்தது. பிரியமானவர்களை, ஜோரா வத்திக்கான் சங்கத்துக்கு ஒரு தடவை கைகளை தட்டி கொள்ளுங்கள் பாப்போம். யாரா சொன்னா யாரா சொன்னா அன்னை மரியாளுக்கு புகழ் பாடலாம் பாடக்கூடாதுன்னு? பாடணும். ஏன்? திருவிவிலியத்தில் அன்னை மரியாளினுடைய ஆணித்தனமான பிரசன்னம் அற்புதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதுக்காண்டிய பாடன்னு சொல்லி கொடுக்கிறான் நமக்கு. யாரா சொன்னா ஜெபமாலெல்லாம் ஜெபிக்க கூடாதுன்னு? ஜெபிக்கணும். திருவிவிலியத்தினுடைய அடிப்படையில், இறை வார்த்தையினுடைய அடிப்படையில் அன்னை மரியாள் ஒளிர்ந்தும் மிளிர்ந்தும் கொண்டிருக்கிறாள். ஜெபி ஜெபி ஜெபி. அன்பு சகோதர சகோதரிகளே, அதே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் அதோட விடல. என்ன தெரியுமா சொல்லுச்சு? அன்னை மரியாளை பத்தி ஒரு எட்டு கேரக்டரை தனியா புட்டு புட்டு வச்சுச்சு. அந்த எட்டு கேரக்டருமே அவங்க சும்மா வாய்மொழியால சொல்லல, ஒவ்வொரு கேரக்டருக்கும் திருவிவிலியத்துல ஒவ்வொரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறான். எவ்வளவு ஆழமா டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க தெரியுமா? அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு பேரும் மாசா டிஸ்கஸ் பண்ணிருக்கானுங்க. எனக்கு இந்த டாபிக்கை கொடுத்த பங்கு தந்தை அன்பு அண்ணன் குரூஸ் அடிகளாருக்கு ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி கொள்ளுங்கள் பாப்போம். நான் உங்களை வச்சுதான் நான் முன்னூத்தி அறுபத்தாறு பக்கம் நேத்து மட்டும் படிச்சிருக்கிறேன். படிச்சதுல அவ்வளவு அற்புதமா டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அன்னை மரியாள் இறைவனினுடைய தாய். யார் அதுக்கு பதில் சொல்லுவா? யாராச்சும் ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம். இது ஆமான்னு சொல்றதுக்கு யாராச்சும் ஒரு ஆள் பதில் சொல்லுங்க பாப்போம். நான் என்ன தெரியுமா பண்ணேன்? நெட்டு அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வர்றப்போ அன்னை மரியாள் இறைவனினுடைய தாய்னு சொல்லி ஒரு பதினஞ்சு பக்கத்துக்கு அவர் கட்டுரை எழுதி வச்சிருக்காப்ல. ஆனா நான் அதை படிக்கல. கீழே அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? கீழே ஒவ்வொரு கட்டுரைக்கும் கீழே ஒவ்வொரு கமெண்ட் கொடுத்துருப்பான்ல, அதுல ஒருத்தவன் சிம்பிளா கமெண்ட் கொடுத்துருக்கான். என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து கடவுள் தானே? ஆமா தானே? ஆமா தானே? கடவுள் வயிற்றுக்குள்ள இருந்தா அந்த தாய்க்கு பேர் என்ன?
அந்த தாய்க்கு பேர் என்ன? அவ்வளவுதான், தியாலஜி முடிஞ்சு போச்சு. நூத்தி பதினஞ்சு பக்கம் கொண்ட அந்த டாக்குமெண்ட்டை ஒருத்தவன் சிம்பிளா ரெகக்னைஸ் பண்றான். எப்படி தெரியுமா? கடவுள் இயேசு கிறிஸ்து மனிதனாக இருந்தாலும் கடவுள் தானே, கடவுளாக இருந்ததுனால அவரை அன்னை மரியாள் சுமந்ததுனால அன்னை மரியாள் யாரா மாறுறாப்புல? கடவுளினுடைய தாயாக மாறுகிறார். ஜோரா அந்த மாணவனுக்கு கையை தட்டி கொள்ளுங்கள் பாப்போம். எவ்வளவு பெரிய தியாலஜியை ரொம்ப சிம்பிளா அழகா சொல்லி முடிச்சிட்டான். இன்னொன்னு என்ன தெரியுமா? நம்மளுக்கு சிறு வயசுல சின்ன குறிப்பிடத்துல சொல்லி கொடுப்பாங்கல்ல, பிதா கடவுளா, மகன் கடவுளா, பரிசுத்தாவி கடவுளா, மூணு வெவ்வேறு கடவுளா, ஒரே கடவுளா? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு டாக்குமெண்ட். ரைட்? மூணு வெவ்வேறு கடவுள் கிடையாது, ஒரே கடவுள்னா அப்ப கடவுளை உதிரத்திலும் உதரத்திலும் சுமந்த அன்னை மரியாள் கடவுளினுடைய தாயா இல்லையா? அப்போ ஒரு தடவை ஜோரா கை தட்டிக்கோங்க, அவ்வளவுதான். ரெண்டாவது அவன் சொன்ன பாயிண்ட் என்ன தெரியுமா? நான் இதை ரொம்ப டீப்பாலாம் போல, நம்ம டீப்பா போறதுக்கு பின்னாடி பாயிண்ட்ஸ் இருக்கு. இப்ப ரெண்டாவது எட்டு குணநலன்கள் அன்னை மரியாள். அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய், அதுதான் அவங்களுடைய ரெண்டாவது டிஸ்கஷன் வாட்டிகான் டூல. அப்ப அன்னை மரியாள் திருச்சபையினுடைய தாய்னா எங்கடா பாக்குறது எங்கடா பாக்குறது அப்படின்னு பிபிலிக்கல்ல ரெஃபரன்ஸ் பார்த்தா தொடக்க நூல் புத்தகத்தினுடைய மூன்றாவது அதிகாரத்தினுடைய இருபதாவது வசனம் சொல்லுது, ஆதாம் தன்னுடைய மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டாலாம். அந்த நிமிடம் முடிய அனைத்து மக்களினங்களுக்கும் ஏவாள் சாரி அனைத்து உயிரினங்களுக்கும் ஏவாள் தாயாக மாறினாளாம். நான் சொல்லல, திருவிவிலியத்தினுடைய வார்த்தை சொல்லுது. இதவே அப்படியே காப்பி பண்ணி வாட்டிகான் டூ தெளிவா ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன தெரியுமா? ஆதாம் தன்னுடைய மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டாள். ஏவாள் என்பவள் அனைத்து உயிரினங்களுக்கும் தாய். எந்தெந்த உயிரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை நம்பி வாழ்கின்றதோ அந்த உயிர்களுக்கெல்லாம் தாய் யாரு? அன்னை மரியாள். அன்னை மரியாள். பிப்ளிக்கல் ரெஃபரன்ஸ் அவ்வளவு அற்புதமா இருக்கு பிரியமானவர்களே. எந்தெந்த உயிரெல்லாம் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த உயிரினங்கள் அனைத்தும் ஒரு சர்ச்சு. அந்த சர்ச்சுக்கு தாய் யாரு? அன்னை மரியாள். இதுதான் அவங்க கொடுத்த செகண்ட் ரெஃபரன்ஸ், ரைட்டா? மூணாவது என்ன தெரியுமா சொல்றாங்க? அன்னை மரியாள் ஹெல்ப் பண்ணதுனால தான் நாம இன்னைக்கு சட்டை போட்டிருக்கோம், நாம இன்னைக்கு பேண்ட் போட்டிருக்கோம், நாம இன்னைக்கு பாவமே பண்ணினாலும் உசுரோட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய மீட்பிற்கு காரணம் அன்னை மரியாள். இதுதான் வாட்டிகான் டூ சொன்ன மூணாவது சிந்தனை. என்ன விதத்துல அப்படி ஹெல்ப் பண்ணிட்டாப்ல? நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாப்லையா? நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மொத்தமா ஏற்றுக்கொள்வதற்காண்டி மொத்தமா ஹெல்ப் பண்ணியிருக்காப்ல. அதான் பழைய ஏற்பாட்டுல ஒரு நிகழ்வு ஒன்று உண்டு. பழைய ஏற்பாட்டுல காணிக்க கொடுக்கிறப்போ ரெண்டு ஆடு கொடுப்பாங்களாம். ரெண்டு ஆடு, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டு ஆடு. ஒரு ஆடு என்ன தெரியுமா? பீடத்துக்கு முன்னாடி வந்து நின்னுட்டு கடவுளினுடைய பார்வையில அந்த ஆட்டை மஞ்சள் தேய்ச்சி குளிப்பாட்டுறதோ மாலை போடுறதோ வச்சு அடிக்கிறதோ நொறுக்கிறதோ விட்டுருவாங்களாம். இன்னொரு ஆடு பேர் என்ன தெரியுமா? போக்கு ஆடு. அந்த ஆடு பேர் என்ன?
போக்காடு. அந்த போக்காடு என்ன தெரியுமா பண்ணுவாங்களா? நேரா கொண்டு வந்து ஊர்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், நூறு பேர்த்தையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டு அந்த போக்காடு தலை மேல கைய வைப்பாங்களாம். என்ன தெரியுமா அதுக்கு அர்த்தம்? கடவுளுக்கு முன்னாடி அந்த ஆட்டு மேல என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் சுமத்தி விட்டுட்டேன் அப்படின்னு அர்த்தம். அந்த காலத்துல சாமியார்ட்ட போய் பாவ சங்கீர்த்தனம் எல்லாம் பண்ண வேண்டாம். என்ன ஆட்டை கூட்டிட்டு வரணும்? போக்காட்டை கூட்டிட்டு வந்து பீடத்துக்கு முன்னாடி நிக்க வச்சு அது மேல தலையில கைய வச்சா நான் பேசின கெட்ட வார்த்தையில இருந்து, நான் பார்த்த படத்துல இருந்து, நான் கணவனை போட்டு தூக்கி மிதிச்சதுல இருந்து, ரைட், அத்துணை பாவங்களும் மொத்தமா அந்த போக்காட்டுல விட்டுருவாங்களாம். இப்படியே ஊர்ல உள்ள எல்லா பேருமே அந்த ஆட்டு மேல கைய வச்சிருவாங்களாம். அந்த ஆடு கடைசியில எங்க தெரியுமா கொண்டு போய் விடுவாங்களாம்? அப்படியே மலைப்பகுதி பக்கம் அப்படியே போன போக்குல அப்படியே விட்டு போயிருவாங்களாம். அதனாலதான் அந்த ஆட்டுக்கு பேர் என்ன? பாவங்களை சுமந்த அந்த ஆட்டை போல அன்னை மரியாள் உதரத்தில் உதரத்தில் சுமந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை சுமந்து வெளியே வந்ததால் அந்த மனிதன் அந்த இயேசு கிறிஸ்து போக்கு இயேசு கிறிஸ்துவாக மாறினார் என்பதுதான் வத்திக்கான் இரண்டு நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பாடம் பிரியமானவர். ஆக அன்னை மரியாள் நம்முடைய பாவத்திற்காக இறைமகன் இயேசு கிறிஸ்துவை போக்கு ஆடாக மாற்றினார் என்பதுதான் திருவிவிலியத்தினுடைய குறிப்பேடு பிரியமானவர். நாலாவது ஒண்ணு சொல்றாங்க கேரக்டர் என்ன தெரியுமா? அன்னை மரியாள் புதிய ஏவாள். அது உங்களுக்கு தெரியும் என்ன, இதை போட்டு பெருசா பேச வேண்டாம். பழைய ஏவாள் என்ன பண்ணாப்ல? பழைய ஏவாள் என்ன பண்ணாப்ல? ஆப்பிள் சாப்பிட்டாப்ல. ஆமா தானே? பூவால நில்லுங்க. பழைய ஏற்பாடு ஏவாள் என்ன பண்ணாப்ல? ஆப்பிள் சாப்பிட்டாப்ல. பழைய ஏவாள் வேற என்ன பண்ணாப்ல? யார்கிட்ட பேசினாப்ல? யார்கிட்ட பேசினாப்ல? பாம்புகிட்ட பேசினாப்ல. பழைய ஏவாள் அடுத்து வந்து சாப்பிட்ட ஆப்பிளை யாருக்கு கொடுத்தாப்ல? அவருடைய கணவர் கொடுத்தாப்ல. கணவர் மனைவி மேல உள்ள பாசத்துல வாங்கி என்ன ஏதுன்னு கூட கேட்காம அந்த ஆப்பிளை சாப்பிட்டு முடிச்சிட்டாப்ல. ரைட்? இப்ப புதிய ஏவாள் என்னென்ன தெரியுமா பண்ணாப்ல? பழைய ஏவாள் எது எது செய்தாலோ அது அனைத்தையுமே புதிய ஏவாள் அன்னை மரியாள் செய்யல. அவ டிசோபீடியன்ஸா இருந்தா, கடவுளினுடைய வார்த்தையை மறுதளித்தா. ஆ, நான் அப்படி கிடையாது, நான் கடவுளினுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்வேன், என்ன யாரையும் நான் போட்டு கஷ்டப்படுத்த மாட்டேன், என் கணவரை போட்டு நான் கம்பல் பண்ண மாட்டேன், என் பிள்ளைய நான் நல்லபடியா வளர்ப்பேன். ரைட்? யோசிச்சு பாருங்களேன். அப்ப அன்னை மரியாள் புதிய ஏவாள் என்பதை இப்படி சின்ன சின்ன இன்சிடென்ட் வழியா வட்டிகான் டூ நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது பிரியமானவர்களே. இன்னொன்னு என்ன தெரியுமா? அன்னை மரியாள் ஆம் என்று சொன்னதால் அடிமையாக மாறினாளாம். இது வாட்டிகான் டூ அவங்க டிஸ்கஸ் பண்ண விஷயம். அஞ்சாவது, அன்னை மரியாள் ஆம் என்று சொன்னதால் அடிமையாக மாறினாப்லையாம். அதுக்கு பெரிய லெவல் எக்ஸ்பிளனேஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். கடவுளினுடைய திட்டத்துக்கு ஆம் என்று சொன்னதுனால கடவுள் அவங்கள அப்படியே வச்சுக்கிட்டாங்க, கடவுளினுடைய அடிமையா மாத்திட்டாங்க. ரைட்? பழைய ஏற்பாட்டுல இதுக்கும் வேட்டிகான் டூ ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்குறான். என்ன தெரியுமா? அந்த காலத்துல அடிமைகள் அனைவரினுடைய காதுல ஓட்டை இருக்குமா, அன்னை மரியாளினுடைய இதயத்தில் ஒரு வாள் ஊடுருவும், அதனால் இதயத்தில் ஓட்டை இருந்ததால் அங்கு பழைய ஏற்பாட்டில் காதில் ஓட்டை விழுந்ததால் நிரந்தர அடிமை என்று சொன்னால், புதிய ஏற்பாட்டில் இதயத்தில் ஓட்டை விழுந்ததால் அன்னை மரியாள் நிரந்தர அடிமை என்று சொன்னார்களாம். ஜோரா ஒரு தடவை திருப்பி வேட்டிகான் டூக்கு.
ஆறாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? அன்னை மரியாள் பூலோக ராணி, பூலோக ராணி. அதை தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பெரும்பாலும் அவங்க எடுத்துக்கொண்ட அந்த திருவிவிலியம் அந்த பகுதிகள்லாம் என்ன தெரியுமா? அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டாப்புல மேல கிரீடத்தை வச்சு ஜம்முன்னு அன்னை மரியாள ஆண்டவராகிய கடவுள் அப்படியே தூக்கி தன்னுடைய பக்கத்துல வந்து வச்சுக்கிட்டாப்புல. இது வந்து ஸ்கிரிப்சர் வழியா அவங்க எதுவும் பெரிய லெவல்ல சொல்லல, இது நடைமுறையில் நடந்தது. அதனால் இதை வைத்து அவங்க பெரிய டிஸ்கஷன் பேசியிருக்கிறாங்க. ரைட்? இறுதியாக என்ன தெரியுமா? இறுதியாக இல்லை, ஏழாவது பாயிண்ட் தானே சொல்ல வேண்டாம், நான் எட்டுக்கு போறேன். ஏழாவது என்ன தெரியுமா? அன்னை மரியாள் ஆறுதல் நம்பிக்கையினுடைய மிகப்பெரிய கதாபாத்திரம் என்று சொல்லி. அதுக்கு அவங்க சொன்ன பாயிண்ட் என்ன தெரியுமா? வேட்டிகான் டூல அன்னை மருதா மரியாள் ஆறுதலுக்கும் நம்பிக்கைக்கும் உரியவள் என்று சொன்னால், இந்த நிமிஷமுடைய நமக்காண்டி விண்ணகத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறாளாம். அதனால் நம்முடைய ஆறுதலும் நம்முடைய நம்பிக்கையுமா. புரியுதா அவங்க சொல்லக்கூடிய விஷயம்? இந்த நிமிஷம் முடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை வருவது முடிய நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறாள். எங்க எங்க? மேல மேல. அதனால் இவள் ஆறுதலும் நம்பிக்கையுமா. கடைசி என்ன தெரியுமா? அன்னை மரியாள் is equal to அன்பும் அர்ப்பணமும். அதுக்கு ரெண்டு பேசேஜ் வேட்டிகான் டூல கொடுக்குறான். என்ன பேசேஜ் தெரியுமா? டெம்பிள்ல வந்து இயேசு கிறிஸ்து வந்து தொலைஞ்சு போயிருவாப்லையாம். டெம்பிள்ல வந்து தொலைஞ்சு போன இயேசு கிறிஸ்துவ அன்னை மரியாளும் சூசையப்பரும் காணாம அப்படியே வந்து விட்டுருவாங்களாம். அப்படியே வந்து கீழே இறங்கி நடந்து வந்துகிட்டு இருக்கப்பதான் அன்னை மரியாள் வந்து யோசிக்கிறாப்புல, எங்கடா நம்மால இயேசு கிறிஸ்துவ காணோம் அப்படின்னு வந்து சொல்லி. ஏன்னா யூத சட்டம் ஒண்ணு சொல்லுதான், என்ன தெரியுமா? பெண்கள் எல்லாம் அப்படியே அந்த யூத திருவிழாவுக்கு ஒண்ணு போல சேர்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டே போவாங்களாம். கும்மி அடிக்கிறது மீன்ஸ் ஐ மீன் ஷேர் பண்ணிக்கிட்டே பேசிக்கிட்டே. ஆண்கள் எல்லா பேரும் ஒரு பக்கம் அப்படியே ஓடுவாங்களாம். நடுவுல இந்த இளவட்ட பசங்க இருக்காங்கல்ல, இவங்க எல்லாம் சேர்ந்து இப்ப நம்ம ஊர்ல திருவிழா அன்னைக்கு எல்லாம் பேட்சை குத்திட்டு பயங்கரமா ஜம்முன்னு நிப்பீங்களே, ஒரு மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு. இந்த வருஷமும் மஞ்சள் கலரா ப்ளூ கலரா? மஞ்சள் கலர் தானே, ரைட்டு, சந்தோஷம். இப்ப என்னன்னா அப்படி ஜம்முன்னு நிப்பீங்கல்ல, அந்த மாதிரி இளவட்ட பசங்க எல்லா பேருமே நேரா கோயிலுக்கு எருசலேமை நோக்கி ஓடுவாங்களாம். இப்ப ஏன் தெரியுமா அன்னை மரியாள் மிஸ் பண்ணாப்ல? பெண்கள் எல்லாம் ஒரு குரூப், ஆண்கள் எல்லாம் ஒரு குரூப், நம்ம பிள்ளை அந்த பசங்களோட குரூப்போட சேர்ந்து வந்துரும் நம்பிக்கையில அந்த அம்மா மேல இருந்து கீழே இறங்கி வந்துருச்சு. ரைட்? இதுதான் பின்புலம். சும்மா அந்த அம்மா வந்து விட்டுட்டு வரல. அதுக்கப்புறம் தான் சூசையப்பர்ட்ட போய் கேக்குது, ஏ ஐயா நம்ம புள்ளை எங்க அப்படின்னு. ஏ அம்மா நானும் பார்க்கல நீனும் பார்க்கலையா, அப்ப வா திரும்பி போவோம். திரும்பி போவோன்றத சூசையப்பர் சொல்லல, யார் சொல்றா? அன்னை மரியாள். வாங்கங்க போவோம், வாங்கங்க போவோம் போவோம் போவோம். திருவிவிலியத்தினுடைய வார்த்தை ஒண்ணு சொல்லுது, என்ன தெரியுமா? நடந்து போய்கிட்டு இருக்கிறப்போ அறிமுகமானவர்களிடையேயும் பழகினவர்களிடையேயும் அன்னை மரியாள் தாம் பிள்ளைய பத்தி கேட்டுக்கிட்டே போனாங்களாம். அன்னை மரியாளினுடைய ஃபேமிலி ஒத்து, இப்ப நம்ம ஃபேமிலி என்ட்ரு, ரைட்டா? நம்ம பிள்ளை கோயில்ல தொலைஞ்சு போச்சு, ரைட்? நமக்கு தெரிஞ்சு போச்சு கோயில்ல தொலைஞ்சு போச்சுன்ட்டு. நம்ம ஹஸ்பண்டை கூப்பிடுற விதமே வித்தியாசமா இருக்கும். ஆமா தானே? யோ இங்க வாயா, ரைட்? ஆமா தானே? அன்னை மரியாள் கூப்பிட்ட விஷயம் அப்படி அல்ல. அன்னை மரியாளினுடைய அன்பும் அரவணைப்பும் வேற லெவல் பிரியமானவர்களே, வேற லெவல். கணவரை நோக்கி, இவங்க வா, பிள்ளைய காணோம், இவ்வளவு நேரம் மேய்க்காம எங்க போயிருந்த நீனு? ஆடை மேய்க்கிறதுக்கும் பிள்ளைய மேய்க்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆனா நம்மளுடைய ஃப்ளோ அப்படிதான் வரும். நேரா கோயிலுக்குள்ள போய் பிள்ளைய மூணு நாள் கழிச்சு நீங்க கண்டுபிடிக்கிறீங்கன்னு வைங்களேன், அன்னை மரியாளினுடைய ஃபேமிலி ஒத்து நம்ம ஃபேமிலி என்ட்ரி. போன அடுத்த செகண்ட் என்ன பண்ணுவீங்க? டக்குன்னு உண்மையை சொல்லுங்க பாப்போம். சாலார்னு அரைகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு கெட்ட வார்த்தை போட்டுற மாட்டோம், போடுறதுலயே அவங்க ஹஸ்பண்டையும் சேர்த்து இழுத்துற மாட்டோம். ரைட்? அன்னை மரியாள் சொல்றாப்ல பாரு, நானும் அல்ல உன்னுடைய தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே. தந்தைக்கு தான் முதலிடம். வார்த்தை ஒவ்வொன்னையும் ஷார்ப்பா கவனிக்கணும். உன்னுடைய தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே, இவ்வளவு நேரம் எங்க இருந்த? இப்ப நம்ம ஃபேமிலி உள்ள என்ட்ரி, அன்னை மரியாள் ஃபேமிலி ஒத்து. அவனே அப்படி சொல்றான்னு வைங்களேன், நம்ம அம்மா நான் தந்தையினுடைய வீட்டில் இருப்பேன் என்று உனக்கு தெரியாதாம அங்கே தூக்கி போட்டு மிச்சிட மாட்டோம் பிள்ளைய. ரைட்? அன்னை மரியாளினுடைய அன்பும் அரவணைப்பும் இது போல் நிறைய இடங்கள்ல இருந்ததாக வாட்டிகான் டூ நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது பிரியமானவர்கள். இதுதான் வத்திக்கான் சங்கம் இரண்டாவது ஏடு. அன்னை மரியாளை பற்றி, அவர்களினுடைய குணநலன்களை பற்றி திருவிவிலியத்தினுடைய பார்வையில் அன்னை மரியாள் வத்திக்கான் இரண்டில் ஒளிர்ந்ததும் மிளிர்ந்ததும் இறை வார்த்தையால் மட்டுமே ஆணித்தனமா அடிச்சுட்டு கடைசியில ஃபைனலா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான். என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா? அன்னை மரியாளை போன்று திருச்சபைக்கும் திரு அவைக்கும் சப்போர்ட்டிங் சிஸ்டம் இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்க போவதும் இல்லை என்று சொல்லி ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி. சப்போர்ட்டிங் சிஸ்டம்னா என்ன தெரியுமா? நீ எப்பெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறையோ அப்பெல்லாம் இந்த காங்கிரீட் போடுறப்போ ஒரு முட்டை கொடுத்து நிமித்துறோம்ல, அந்த முட்டு தான் அன்னை மரியாள். அந்த முட்டு தான் அன்னை மரியாள். எனக்கு தெரியா, வள்ளத்திலிருந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் ஒரு அம்மாவுக்கு இடுப்பு வலியா பயங்கரமா பின்னாடி உள்ள பெயின், முதுகு தண்டுவோட பெயின். அந்த அம்மா தென்காசி கிட்டத்தட்ட சென்னை முடிய அவங்க தம்பி அந்த அம்மாவை கூட்டிட்டு போய் காமிச்சிட்டு வந்துட்டாப்லையா. போன வருஷம் கொடியேத்த அன்னைக்கு திருவிழா பூசை அன்னைக்கு காலையில அஞ்சு மணி bishop பூசை வந்து முடிஞ்ச உடனே இந்த மாதா கிட்ட வந்து முட்டி போட்டு வந்து வேண்டி இருக்கிறாப்ல. அன்னைக்கு சாயந்தரம் வீட்டிற்கு போகின்ற பொழுது ராணி என்ற அந்த சகோதரிக்கு முழுமையாக முதுகு வலி நீங்கியதாகவும் இன்றைய நாள் முடிய எந்த ஒரு வலியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் அந்த அம்மா முந்தா நாள் என்கிட்ட சொல்லுது. ஜோரா ஒரு தடவை பரலோக அன்னைக்கு. எனக்கு தெரியும், புளியங்குடி அசிஸ்டண்டா இருக்கிறப்போ ஒரு போட்டோகிராஃபர்னுடைய ஃபேமிலியா ரொம்ப ஏழை, எங்களுடைய டயசிஸினுடைய கடையில தான் வாடகைக்கு இருந்தாங்க. வாடகைக்கு முதல் நாள் வந்து எடுத்தப்போ நான் தான் அந்த கடையை பிளஸ் பண்ண போனேன். அப்ப அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் சொல்றாப்ல, என்ன தெரியுமா, நீங்க பிரேயர் மட்டும் பண்ணுங்க, என் கடை இந்த வருஷம் கண்டிப்பா வந்து விருத்தி அடையும், நான் பிரேயர் பண்றதுனால இல்ல. என்னையா இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு கேட்கிறேன். பரலோக அன்னைக்கிட்ட இன்னைக்கு காலையில அஞ்சு மணிக்கே போயிட்டு வந்தோம். அந்த தீர்த்தத்தை நீங்க வர்றதுக்கு முன்னாடியே நாங்க கடை ஃபுல்லா தொளிச்சிட்டோம். நீங்க இனிமேல் பிரேயர் பண்ணாலும் சரி பண்ணாட்டினாலும் சரி இந்த வருஷம் என் கடை விருத்தி அடையும். ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி.
என் தம்பி லாஸ்ட் இயர் லண்டன்ல இருந்தான் பாத்துக்கோங்க, லண்டன்ல இருந்தான். அண்ணாச்சி வந்து என்ன பண்ணாப்லன்னா, நான் இடையில ஒரு தடவை கன்ஸ்ட்ரக்ஷனுக்காண்டி வந்து வந்தப்போ அண்ணன் கேலண்டர் கொடுங்கன்னு கேட்டேன், ஞாபகம் இருக்கானே? ஒரு த்ரீ டி பிக்சர்ல பக்காவா ஒரு கேலண்டரை வந்து தூக்கி கொடுத்தாப்ல. வீட்டுல எல்லா சாமியார்களினுடைய காலண்டர் இருக்கும். நான் வழக்கமா அப்படிதான் சொல்றது, இது குரூஸ் அண்ணன், இது இது அந்தோன்ராஜ், இது இது வந்து தயாளன், இது இது வந்து மோச்சண்ணன் இது அப்படின்னு சொல்லி வீட்டுல வரிசையா செவத்துல வந்து எங்க அப்பா வந்து ஒட்டி வச்சிருப்பாப்ல. மாதாவை பாக்குறாங்களா இல்லையா, கீழே உள்ள பங்குச்சாமியார் பாப்பாப்ல, சரி பிள்ளைக்கு இப்படி ஒரு கேலண்டர் கொடுத்துருக்காங்கன்னு. அந்த ரெண்டு கேலண்டர் எடுத்துட்டு என் தம்பி லண்டன் போனான். ரைட்? எய்த்த வீட்டுல ஒரு தாத்தா பாட்டி நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகி அந்த பாட்டி வேகமா வந்து கதவை தட்டி இருக்கு. யார் கதவை? இங்க லண்டன்ல தம்பி இருக்கக்கூடிய கதவை. தம்பி வேகமா கதவை திறந்தோடனே வளவளன்னு வருதுன்னு சொல்றாரு என் வீ என் வீட்டுக்காரரு. வீட்டுக்காரருக்கு வயசு எழுபத்தஞ்சு. வளவளன்னு வருதுன்னு சொல்றாரு என் வீட்டுக்காரரு. இப்ப என் வீட்டுக்காரர் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனோம்னா இனிமேல் அப்பாயின்மெண்ட் போட்டு கூட்டிட்டு போக முடியாது. அதனால ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, காலையில நாலு மணிக்கு கரெக்டா வந்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் ஆறு மணிக்கு போட்டு அந்த தாத்தாவை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு என் தம்பியை படுக்க போக சொல்லியிருப்பாங்க போல. இவன் படுக்க வந்தவன் இந்த படத்தை எடுத்து கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்துட்டு இங்க இருக்கக்கூடிய அந்த தீர்த்த எண்ணெய் எடுத்து கொண்டு போய் கொடுத்துருக்கிறாயா. நான் போய் சொல்லல, இன்னமும் அங்கதான் இருக்கான், வேணா போன் அடிச்சு வாட்ஸ்அப்ல கேட்டுக்கோங்க. மறுநாள் காலையில நாலரைக்கு இவன் அலாம் வச்சு அஞ்சு மணிக்கு கதவை திறந்து அங்க போயிருக்கான். அந்த ஆளு தான் கதவை திறந்திருக்கிறாப்ல, எழுபது வயது மதிக்கத்தக்க தாத்தா. அப் ஏற்காக்கா நான் இன்னும் மேட்டரை முடிக்கல, ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமையா கை தட்டுங்க. இவன் போய் ரொம்ப ஷாக்கிங்ல கேட்டிருக்கான், என்னையா பண்ணீங்க நைட்டு ஃபுல்லா அப்படின்ட்டு. ஒண்ணுமே பண்ணல, எண்ணெய நாக்குல நக்குனாப்புலையா அந்த காலண்டர்ல உள்ள பரலோக அன்னையினுடைய முகத்து மேல தன்னுடைய கையை வச்சு ஒரு ஓரமா சாஞ்சு படுத்திருந்தாப்புலையா. காலையில வெளவெளப்பு போயிருச்சான், சுகர் குறைஞ்சிருச்சான், பிரஷர் நார்மல் ஆச்சான், வந்து கதவை திறக்க முடிஞ்சதான். இப்ப தட்டு கையை பார்ப்போம். அன்னை மரியாளினுடைய சப்போர்ட்டிங் சிஸ்டம் வேற லெவல் பிரியமானவர்களே. வாட்டிகன் டூ சொல்லி முடிச்ச அந்த பகுதி தான் மறையுரையினுடைய மைய பகுதி. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன ஒரு கஷ்டம், என்னையா நோய் நொடின்னு வந்தா குணமாக்குறாங்க இந்த அம்மா. கடை, ஊரு, பொருளாதாரம், விவசாயம், கால்நடை எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு அந்த குடும்பத்தை வாழ வைக்கிறாப்புல. நைட்டு ஃபுல்லா சுகர்ல கஷ்டப்பட்டு சாகக்கூடிய நிலைமையில இருக்கிறவன் காலையில நாலு மணிக்கு அன்னை மரியாளினுடைய எண்ணெய் எடுத்து நக்குன்னு அன்னை மரியாளினுடைய முகத்துல போய் கையை வச்ச பரலோகம் என்ன காப்பாத்திருச்சுன்னு ஒரு எழுபது வயசு தாத்தா சொல்றாப்புல. இதுக்கு மேல நமக்கு அன்னை மரியாதை பற்றி என்னையா வேணும்? ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி. செமையா செமையா. சப்போர்ட்டிங் சிஸ்டம் என்ன தெரியுமா? திருவிவிலியத்துல ஏகப்பட்ட கேரக்டர் இருக்கு. எனக்கு பிடிச்ச சப்போர்ட்டிங் சிஸ்டம் என்ன தெரியுமா? அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்து இறந்தப்போ சிலுவையில தொங்கிக்கிட்டு இருந்தாரு. இயேசு கிறிஸ்து இறந்த அடுத்த நொடி, உயிர் போன அடுத்த செகண்ட் சப்போர்ட் பண்ணது எதை தெரியுமா? தன்னுடைய தொடையால், தன்னுடைய தொடையால். ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி அன்னை மரியாள். அவ்வளவு நேரம் மரத்துல சப்போர்ட் பண்ணின இயேசு கிறிஸ்து, மரத்தால் சப்போர்ட் செய்யப்பட்ட இயேசு கிறிஸ்து இறந்த பின்பும் கூட என் பிள்ளைய நான் தான் சப்போர்ட் செய்வேன் சப்போர்ட் செஞ்ச மனுஷியா அந்த மனுஷி, இந்த மனுஷி.
எலிசபெத் அம்மாள் ஏறக்குறைய எலிசபெத் அம்மாள் மூன்று மாதம் அன்னை மரியாள் மூன்று மாதம் எலிசபெத் அம்மாளோடு தங்கி இருந்த பின்பு வீடு திரும்பினார். நான் அந்த மூன்று மாதத்தை மட்டும்தான் யோசிக்கிறேன். என்னையா பண்ணிருப்பாப்ல மூன்று மாதம் அன்னை மரியாள்? ஒரு சுகப்பிரசவமா மாற்றக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்தது அன்னை மரியாள். அப்படி என்ன பண்ணிருப்பாப்ல? சிம்பிள் லாஜிக், துணி துவைச்சிருப்பாப்ல, ரைட்? ஆமா தானே? ஆமாவா இல்லையானாச்சி? ஆமா. அம்மியில மட்டன் குழம்பு வைக்கிறப்ப மசாலா பொடி வச்சு மிளகா அரைச்சிருப்பாப்ல, ரைட்? ரைட். வீடு கூட்டியிருப்பாப்ல, சக்கேரியாவினுடைய துணியும் சேர்த்து துவைச்சிருப்பாப்ல, காலையில கோலம் போட்டிருப்பாப்ல, கோலத்துக்கு மேல ஒரு சாணி வச்சிருப்பாப்ல, சாணிக்கு மேல ஒரு செம்பருத்தி பூவை நச்சுன்னு சொருகி வச்சிருப்பாப்ல. ஆமாவா இல்லையா? மூணு மாசம் அன்னை மரியாளினுடைய சப்போர்ட்டிங் சிஸ்டம் தான் பிரியமானவர்களே. வீடு திரும்பிய பின்பு திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பு. ஆபரேஷனா என்ன? ஆபரேஷனா என்ன? சுகப்பிரசவம். ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி, ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி. சிலுவ பாதையில, சிலுவ பாதையில மேக்சிமம் ஒரு சில இறையியலாளர்கள் ரொம்ப டீப்பா எழுதுறாங்க. என்ன தெரியுமா? ரெண்டாவது ஸ்தலத்திலேயே இயேசு கிறிஸ்துவுக்கு பாதி ஆவி போயிடுச்சுன்னு. ஐம்பது சதவீத ஆவி மீண்டும் திரும்பி வந்தது எப்பொழுது தெரியுமா? அன்னை மரியாளை பார்த்த நான்காவது ஸ்தலம். அந்த நான்காவது ஸ்தலத்திலிருந்து அன்னை மரியாளை ஓரக்கண்ணால பார்த்துக்கிட்டே தான் இருந்தாப்லையா நம்மாளு. எனர்ஜி அங்கிருந்து மட்டும்தான் வரும், சப்போர்ட் எனக்கு அங்கிருந்து மட்டும்தான் கிடைக்கும்ட்டு அம்மாவை அனாதையாக்க விரும்பாம மேல இருந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்றாப்ல. என்ன விஷயம் தெரியுமா? இதோ உன் மகன், இதோ உன் தாய், இனிமேல் என் அம்மாவை அனாதையாக்கிறாத, ஒட்டுமொத்த சர்ச்சுக்கும் இவள் தான் தாய், கிளம்பி போய்க்கினு இரு, நான் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரேன். ரைட், நான் போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வரேன். எவ்வளவு பெரிய சப்போர்ட்டிங் சிஸ்டம் தெரியுமா? கானா ஒரு கல்யாணம், கானா ஒரு கல்யாணம், ரசம் தீந்து போச்சான், திருநெல்வேலியில அல்வா தீந்து போச்சா, எவ்வளவு கேவலமோ. கானா ஊர் is equal to திராட்சை பழத்துக்கு பேர் போன ஊரு, அந்த ஊர்லயே திராட்சை பழம் இல்ல, ஊர் உலகம்லாம் கேவலமா பேசும். அம்மா காப்பாத்துமா. இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாப்புல? அம்மா என் நேரம் இன்னும் வரல, நான் இந்த ஒரு அதிகாரம் தான் நல்லா டான்ஸ் ஆடுவேன், அதுக்கப்புறம் என்ன போட்டு நொங்க கழட்டிடுவானுங்க, நீ பேசாம அமைதியா ஓடி போயிரு. ரைட்? அம்மா வந்து சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அவன் சொல்வதெல்லாம் செய்யுங்கள். இவங்க எல்லாம் பக்கா பக்கான்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இவர் ஸ்கிரீனை டான்ஸ் ஆடிட்டு வெளியில வந்தோடனே ஒன்னே ஒண்ணு கேட்கிறாப்புல, என்னடா இப்படி பக்கா பக்கான்னு முழிக்கிறீங்கன்னு. எங்க அம்மா என்னடா சொன்னாப்புல? நீங்க சொல்றதெல்லாம் செய்ய சொன்னாப்புல. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்ப கல்லை தூக்கு, தொட்டியை தூக்கு, அதை தூக்கு, தண்ணியை தூக்கு, மேல பாக்குறாப்புல கீழே பாக்குறாப்புல, தண்ணீர் திராட்சை ரசமா மாறிடுது. ரைட்? நம்ம ஆளுக்கு ஒரு டெண்டன்சி இருக்கு, மேல பாப்பாப்ல கீழே பாப்பாப்ல தண்ணீர் திராட்சை ரசமா மாறிடும், மேல பாப்பாப்ல கீழே பாப்பாப்ல கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு தெரிஞ்சிடும், மேல பாப்பாப்ல கீழே பாப்பாப்ல கால் இல்லாதவனுக்கு கால் கிடைச்சிரும், மேல பாப்பாப்ல கீழே பாப்பாப்ல உசுறு இல்லாத குரு உசுறு. எங்க மேல பாருங்க பாப்போம், சும்மா பாருங்களேன், மேல பாருங்க கீழே பாருங்க, ஏதாச்சும் புதுமை நடக்குது? காக்கா கக்கா போகுமே தவிர ஒரு புதுமை நடக்காது நம்ம வாழ்க்கை. ரைட்? நம்மளுடைய டெண்டன்சி அது பிரியமானவர்களே. யார் ஒருவர் கஷ்டப்பட்டாலும் சப்போர்ட்டிங்கா இருக்கக்கூடிய முட்டு யார் என்று சொன்னால் அன்னை மரியாள். வத்திக்கான் சங்கம் சொன்ன செய்தி அதுதான் பிரியமானவர்களே. அன்னை மரியாள் நமக்கும் திருச்சபைக்கும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டிங் சிஸ்டம். அந்த சிஸ்டம் எப்படியெல்லாம் வந்ததுன்றதை தெளிவாக பார்த்திருக்கிறோம். மேலும் மேலும் சப்போர்ட்டுக்கு கூப்பிடுங்க. என் குடும்பத்துல கடன், என் குடும்பத்துல பிரச்சனை, என் குடும்பத்துல குடி, என் குடும்பத்துல வெறி, என் குடும்பத்துல படிப்பு இல்லாத தன்மை, என் குடும்பத்துல பொருளாதார வீழ்ச்சி, என் குடும்பத்துல கால்நடைகள் விருத்தி அடையலை, எம்மா சப்போர்ட்டுக்கு வா. இன்னைக்கு நீங்க வேண்டிட்டு வெளியில போறப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிங் சிஸ்டமா நம்முடைய பரலோக அன்னை நம்முடைய வீட்டிற்கு வரணும். ஜே ஜேன்னு நம்ம கொண்டாடணும். ரைட்? ஜோரா ஒரு தடவை கைகளை தட்டி அன்னை மரியாளுக்கு முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுங்கள். பரலோக அன்னையினுடைய ஆசீரும் அருளும் உங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நிறைவாக வந்து சேர்வா சேர்வதாக. ஆமென்.